Director S J Suryah is back. எல்லாருமே இப்போ நடிப்பின் அரக்கன் எஸ் ஜே சூர்யா அப்படின்னு தான் அவரை வந்து பாராட்டிக்கிட்டு வராங்க. ஏன்னா அவர் நடிக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களும் சூப்பர் ஹிட் அடிச்சிரும். அவரோட கேரக்டர் அப்படி ஒரு வில்லத்தனமா இருக்கும். அந்த வில்லன்லயே வேற லெவல் வில்லன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது எஸ் ஜே சூர்யா வந்துட்டு ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்துட்டு ஒரு இயக்குனராக தான் இருந்தாரு. அப்புறமா அவர் இயக்கிட்டு நடிச்சாரு. இப்போ வில்லன் கேரக்டர் எல்லாமே பிளே பண்ணிட்டு இருக்க நிலையில அவர் மறுபடியும் இயக்குனரா அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாச்சு. ஸோ ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம எஸ் ஜே சூர்யா அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கில்லர் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை வந்துட்டு எடுக்க போறாரு. அவரே தான் லீ கேரக்டரும் பண்ண போறாரு. இந்த திரைப்படம் எப்படிப்பட்ட கதைக்களம்னு பாத்தீங்கன்னா லவ், ஆக்ஷன், காமெடி இப்படின்னு எல்லாமே கலந்த ஒரு கேரக்டரா தான் இருக்கும் இந்த கதாபாத்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் லீட் கேரக்டர் பண்றாரு அப்படின்னா வில்லன் ரோல் யார் பண்ணுவா அப்படின்னு நிறைய பேத்துக்கு கேள்வி வரும். ஏன்னா இவரே ஒரு வில்லன்ல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரெல்லாம் எஸ் ஜே சூர்யாவோட அடுத்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல தல அஜித்தோட நடிப்புல இப்போ வெளியாகி சூப்பர் ஹிட் போடக்கூடிய திரைப்படம் தான் குட் பேட் அக்லி திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாட்கள்லயே நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. கண்டிப்பா வந்துட்டு இரநூறு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்க்குள்ள காலடி எடுத்து வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது இருநூறு கோடிக்கு மேலேயும் வசூல் பண்ண வாய்ப்புகள் இருக்கதா தான் சினிமா வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க. ஆல்ரெடி இந்த திரைப்படம் வந்துட்டு நம்ம தல அஜித் லைஃப்லயே ஒரு முக்கியமான திரைப்படமா இருக்கும், வேற மாதிரி திரைப்படமா இருக்கும், வசூல்ல சாதனை படைக்கூடிய திரைப்படங்கள் அப்படின்னு நிறைய ஹைப் எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பாத்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஆல்ரெடி நம்ம தல அஜித் வந்துட்டு அவரோட சம்பளத்தை நூத்தி அறுபத்தி அஞ்சு கோடி ரூபாயா வச்சிருக்காரு எந்த ஒரு திரைப்படத்துல நடிக்கிறதா இருந்தாலும். ஸோ இப்படி இருக்கும்போது தல அஜித் இந்த திரைப்படத்துக்கு அப்புறமா அவர் நடிக்கக்கூடிய திரைப்படங்களுக்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்க போறாரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. பட் ரசிகர்கள் பாத்தீங்கன்னா சாச்சா தல அஜித் அப்படி இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்க வாய்ப்பே இல்லையா, அவர் கூட்ட மாட்டாரே அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் போது நாமளே தெரிஞ்சுக்கலாம். இளையராஜா ப்ராப்ளம் தொடர்ந்துமே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாருக்குமே தெரியும், இளையராஜாவோட பாட்டை ஏதாவது ஒரு திரைப்படத்தில் யூஸ் பண்ணிட்டாலே போதும் அவங்க மேலே கெஸ் மேலே கெஸ்ஸாக போட்டு விட்டுருவாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குட் பேட் அகலி டீம் கூட மாட்டிக்கிட்டாங்க இளையராஜா கிட்ட. ஸோ இளையராஜா பார்த்தீங்கன்னா இப்போ குட் பேட் அகலி டீம் மேலே வந்துட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காரா. காரணம், அவரை கேட்காம அவங்களோட திரைப்படத்தில் வந்து பாடல்களை பயன்படுத்தியிருக்காங்களா. மூணு பாடல்களை அவரோட அனுமதியே இல்லாம பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அஞ்சு கோடி ரூபாய நஷ்ட ஈடா கேட்டிருக்காரு இளையராஜா. ஸோ ஏன் தான் இப்படி இளையராஜா கிட்ட கேட்காம அவங்க பாடல்லாம் யூஸ் பண்றாங்களோ அப்படின்னு ரசிகர்களும் சொல்லிட்டு வராங்க. அவர்கிட்ட கேட்டுட்டு யூஸ் பண்ணா கூட மனுஷன் கம்முன்னு இருந்துருவாரு. பட் கேட்காம யூஸ் பண்ணும்போது தான் அவர் வந்து ரொம்ப டெரர் பீஸா மாதிரி இப்படி கோர்ட்டு கேஸ்னா அலைய விட்டுறாரு. குட் பேட் அகலி டீம் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.